எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட The Chennai Silks ஆடைகளுடன் let the celebrations begin.
Your dream vacation to Dubai starts from rupees twenty-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
மகன் வீட்டுக்கு வந்த சித்தப்பா, பல்சர் பைக்கை மடக்கிய திருநங்கை, Kallakurichi யை அதிர்ச்சிக்குள்ளாக்கிய சம்பவம். பாண்டிச்சேரி டு திண்டிவனம் செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் இருபத்தி நான்கு மணி நேரமும் வாகன போக்குவரத்து இருந்து கொண்டே இருக்கும். இந்த சாலையில் சென்னைக்கு செல்லும் வாகனங்கள் மட்டுமின்றி பெங்களூரு, திருவண்ணாமலை, செஞ்சி போன்ற நகரங்களுக்கு பயணிக்கும் மக்கள் இந்த பிரதானமான சாலையை பயன்படுத்தி வருகின்றனர். இந்த பகுதியில் எப்போதும் வாகனங்கள் சென்று கொண்டே இருக்கும். இத்தகைய சூழலில் தற்போது பாண்டிச்சேரி திண்டிவனம் தேசிய நெடுஞ்சாலை குறித்து வெளியான தகவல்கள் வாகன ஓட்டிகளிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நெடுஞ்சாலை பகுதிகளில் நள்ளிரவில் நடக்கும் வழிப்பறி போன்ற குற்ற சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இந்த சாலையில் குறிப்பிட்ட சில இடங்களில் முகாமிடும் மர்ம நபர்கள் இரவு முதல் விடியற்காலை வரை அந்த வழியாக செல்லும் வாகனங்கள் மீது தாக்குதல் நடத்தி கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டு வருவதாக தொடர்ந்து பல்வேறு தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கிறது. இது குறித்து பாதிக்கப்பட்ட நபர்கள் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள சுங்கச்சாவடியில் முறையிட்ட போது அவர்கள் நாங்கள் கவனிக்கின்றோம் என சொல்கிறார்களே தவிர அது குறித்து எந்த நடவடிக்கையும் எடுத்ததாக தெரியவில்லை. ஆனால் இது போன்ற வழிப்பறி சம்பவங்கள் திண்டிவனம் தேசிய நெடுஞ்சாலையில் நடப்பது மட்டுமின்றி Kallakurichi யிலும் அதிக அளவில் நடக்கிறது. அந்த வகையில் சமீபத்தில் அரங்கேறிய ஒரு கொள்ளை சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. Kallakurichi மாவட்டம் உளுந்தூர்பேட்டைக்கு அருகே அமைந்துள்ளது புக்குளம் கிராமம். இங்குள்ள காட்டுக்கொட்டாய் பகுதியைச் சேர்ந்தவர் பழனியப்பன். இவருடைய அண்ணன் மகன் தியாகதுர்கம் அருகே உள்ள வரதப்பனூரில் வசித்து வருகிறார். அவரை பார்ப்பதற்காக பழனியப்பன் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதியன்று தனது பல்சர் பைக்கில் தியாகதுர்கம் அருகே உள்ள வரதப்பானூருக்கு சென்றிருக்கிறார். அங்கு அவரை நலம் விசாரித்துவிட்டு மீண்டும் தனது சொந்த ஊருக்கு வந்து கொண்டிருந்தார். அப்போது பழனியப்பன் தியாகதுர்கம் அருகே உள்ள வீரசோழபுரம் புறவழிச்சாலையில் வந்து கொண்டிருந்த போது அங்கு பதுங்கியிருந்த நான்கு பேர் கொண்ட கும்பல் அவரது வாகனத்தை மடக்கி பிடித்துள்ளனர். இதனால் அதிர்ச்சியடைந்த பழனியப்பன் அங்கு என்ன நடக்கிறது என யோசிப்பதற்குள் அந்த கும்பல் தாங்கள் மறைத்து வைத்திருந்த ஆயுதத்தால் பழனியப்பனை சரமாரியாக தாக்கி அவர் வைத்திருந்த முப்பதாயிரத்தை பறித்து சென்றனர். இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட பழனியப்பன் இச்சம்பவம் குறித்து தியாகதுர்கம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்டனர். சிசிடிவி கேமராக்களை வைத்து ஆய்வு மேற்கொண்டதில் வழிப்பறியில் ஈடுபட்ட திருநங்கை உட்பட நான்கு பேரை அதிரடியாக கைது செய்தனர். தொடர்ந்து அவர்களிடமிருந்த கொடுவாள் மற்றும் முப்பதாயிரம் பணத்தை பறிமுதல் செய்து நான்கு பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
ஆறு முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் director writer V C Guganathan. உங்கள் Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.